ව්‍යසනය නිසා කොහොමද අපේ පාසල් පද්ධතිය, අපේ අධ්‍යාපන පද්ධතිය නැවත වතාවත් යථාවත් කරන්නේ, අපේ දරුවන්ට, අපේ තරුණයන්ට ඒ අධ්‍යාපනය නොකඩවා පවත්වාගෙන යන විදියට කොහොමද අපි යථාවත් කරන්නේ කියන මාතෘකාව අපි අනිවාර්යයෙන්ම කතා කරන්න ඕනේ.
கல்வி மாணவர்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது என்று பிரதமர் தெரிவித்துள்ளார்.
එතකොට අපි අමාත්‍යාංශය හැටියට තීරණයක් ගත්තා දාසය වෙනකොට දෙසැම්බර් දාසය නැවත පාසල් විවෘත කරන්න කියන එක.
இந்த நேரத்தில் அவர்களின் மனநல மற்றும் சமூக நல்வாழ்விற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும் இதன் மூலம் பேரிடர் காலத்தில் ஒருவர் மீது ஒருவர் கருணைமிக்க ஆரோக்கியமான பாடசாலை சூழலை உருவாக்க முடியும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
ඒක ගත්තෙත් අපේ අපේ අර මහගොඩ මහත්මයා කිව්ව විදියටම එක එක අතකින් ඒක ජීවිතේ නැවත සාමාන්‍යකරණයට ගෙනියන්න ඒක අවශ්‍යයි.
பேரிடர் நிலைமைக்கு பின்னர் நுவரெலியா மாவட்டத்தின் மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளை வழமைக்கு கொண்டு வருவது மற்றும் பாடசாலைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து நுவரெலியா மாவட்ட கல்வி அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்தார்.
අපිට ආපහු යථා තත්ත්වයට පත් කරන්න සියලුම ක්ෂේත්‍ර නැවත වතාවක් සාමාන්‍ය තත්ත්වයට පත් කිරීම අවශ්‍යයි. නමුත් අපි ඒ තීරණය ගත්ත අතරම
நாட்டில் உள்ள பாடசாலைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினாறாம் திகதி ஆரம்பிக்க கல்வி அமைச்சு தீர்மானித்திருந்த போதிலும் பேரிடர் நிலைமையை எதிர்கொண்ட பிரதேசங்களில் பாடசாலைகளை ஆரம்பிப்பது தொடர்பான தீர்மானங்களை எடுப்பதற்கு சம்பந்தப்பட்ட மாகாண மற்றும் மாவட்ட அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
පළාත්වලට දිස්ත්‍රික්කවලට සම්පූර්ණ නිදහස දීලා තියෙනවා අවශ්‍ය විදියට ඒ තීන්දුව තීරණ ගන්න. ඒ කියන්නේ දාසය වෙනිදා සියලුම පාසල් කොහොම හරි විවෘත කරන්න කියන එක නෙවෙයි අපි කියන්නේ. ඒ තත්ත්වයන් මත ඒ
அனர்த்த வலயங்களில் அமைந்துள்ள பாடசாலைகளை திறப்பதற்கு முன்னர் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் பரிந்துரைகளை பெற வேண்டும் என்றும் பிரவேச பாதைகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் குறித்து அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
ප්‍රාදේශීයව තියෙන තත්ත්වයන්, වෙනස් වන තත්ත්වයන් ඒ සියල්ලම සලකා බලා තීන්දුව තීරණ ඔබ සියලු දෙනාට ගන්න අමාත්‍යාංශයට දැනුම් දෙන්න.
மேலும் அனர்த்தங்களை எதிர்கொண்ட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வசதியான உடையை அணியும் வாய்ப்பையும் வழங்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ඒකයි අපි ඉල්ලා සිටින්නේ. මොකද්ද තත්ත්වය, කොහොමද කොහොමද කරන්න කියන එක අපිට දැනුම් දෙන්න.
இத்தகைய தடைகளுக்கு மத்தியிலும் கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான நடவடிக்கைகள் துரிதப்பட்டு வருவதாகவும் அது தொடர்பில் நுவரெலியா மாவட்டத்தில் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பணிகள் ஐம்பத்தி ஒரு சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் இதன்போது மாவட்ட கல்வி அதிகாரிகள் தெரிவித்தனர்.
එතනදී මම ඉල්ලා සිටිනවා දරුවන්ගේ ආරක්ෂාව, ගුරුවරුන්ගේ ආරක්ෂාව, විදුහල්පතිවරුන්ගේ ආරක්ෂාව ප්‍රමුඛ කරගන්න ඒ තීන්දුව තීරණ ගන්න.
இந்த நிலையில் பேரிடர் நிலைமைக்கு பின்னரும் நாட்டை முன்பை விட சிறப்பாக முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமாயின் அனைவரும் ஒன்றிணைந்து சவால்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார்.
එතකොට ඒ ඒ ඒක සහ දරුවන්ගේ දරුවන් වෙනුවෙන් ගන්න පුළුවන් හොඳම තීරණයද මේක කියන එක.
පෙර පාසල් බලන්න, පෙර පාසල් අධ්‍යාපන අමාත්‍යාංශයට විතරක් නෙවෙයි, ඒක කාන්තා හා ළමා කටයුතු අමාත්‍යාංශයටත් බාරයි. නමුත් පෙර පාසල් වලට සිද්ධ වෙලා තියෙන්නේ මොනවද කියලා බලන්න. හරි. පස්සේ නුවරඑළියෙත් ඇතිනේ වෘත්තීය පුහුණු මධ්‍යස්ථාන නේද? ඒවැයි තත්ත්වය, ඒවැයි මොනවද වෙලා තියෙන්නේ? අපි අපි යම් තොරතුරු ලබාගෙන තියෙනවා. නමුත් ඒවැයි යන දරුවන්ගේ තත්ත්වය, ඒවා නැවත ආරම්භ කරන්න පුළුවන්ද බැරිද, මොනවද තත්ත්වයන් කියලා ඒවා බලන්න. විශ්වවිද්‍යාල ශිෂ්‍යයන් ගැන බලන්න. මේ සියල්ලම ආවරණය විය යුතුයි. අර පාසල් ටික ගැන විතරක් නෙවෙයි අපේ අවධානය තිබිය යුත්තේ කියන එකත් මම පොඩි මතක් කිරීමක් කරනවා.